நம்ம செஞ்ச நல்ல விஷயம் என்னென்னா, அடுத்த வந்த சட்டமன்ற தேர்தலில் காமராஜரை தோக்கடிச்சு இன்றைக்கெல்லாம் வந்து ஸ்கூல் திறக்கிறது, காலேஜ் திறக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக பாவம் செய்தவர்களை தான் அழைக்கிறோம். அந்த ஆள் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவர் செத்து போகிறதுக்கு காரணமாக இருந்தது தமிழர்கள் தான். பொண்டாட்டி புள்ள இல்லாதவன் ஒழுக்கமாக இருக்கிறதுல பெரிய பிரச்சனையே கிடையாது. எனக்கு எந்த தேவையுமே கிடையாது, எனக்கு பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு. காமராஜர் அதை செய்தார் இதை செய்தார் குற்றச்சாட்டு தான் இருக்கா? இப்போது அவன் ஃபேக்ட்ரி நடத்தணும்னா கரண்ட்டு வேணும்னு, இப்போ திண்டுக்கல்ல இருந்து அவன் ஃபேக்ட்ரி வரைக்கும் அவனே கம்பம் போட்டு கரண்ட் கொண்டு போயிடுவான்னு, அதில் அந்த 15 கிராமத்துக்கு நம்ம கரண்ட்டு கொடுத்துருவோம்னு. பஞ்சபட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம தினசரி வந்து நம்ம சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பஞ்சபட்சி ராசி பலன்கள் சேனலில் தினசரி வந்துடுது. முதல் நாள் சாயந்தரம் 6 மணிக்கே வந்துடும். சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நாளைக்கு நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டாம், அதில் அன்றைக்கி என்ன thithi, என்ன நாள், என்ன natchathiram, அதுக்கு என்ன karanam, அதுக்கு என்ன நாமயோகம், அதுக்கு யோகி யார், அவயோகி யார், அந்த நாளோட சிறப்பு, கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே தினசரி நான் உங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சேனலாக பஞ்சபட்சி ராசி பலன்கள் செயல்பட்டுட்டு வருது. நீங்கள் வந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதில் வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டே வருவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 15/7 அப்படின்னாலே நினைவுக்கு வரக்கூடியவர் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர். தமிழகம் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம செஞ்ச நல்ல விஷயம் என்னென்னா, அடுத்த வந்த சட்டமன்ற தேர்தலில் காமராஜரை தோக்கடித்து அந்த ஆள் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவர் செத்து போகிறதுக்கு காரணமாக இருந்தது தமிழர்கள் தான். அன்னைக்கு பிடிச்ச சாபம் தான் என் தமிழ்நாட்டுக்கு. அதுக்கப்புறமேல வந்த அத்தனை பேரும் தமிழ்நாட்டோட பணத்தை ஆஞ்சு மேய்ஞ்சு தமிழ்நாட்டில் அரசியல்னா என்னன்னே தெரியாமல் அப்படியே டோட்டலாக மாற்றி விட்டு போயிட்டாங்க. காமராஜரோட சாபம் தான் நம்மளாம் இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. அந்த ஆள் மாதிரி ஒரு நல்லவனை திரும்பி நீங்கள் காமராஜர் ஆட்சி யாரும் கொடுக்க போகிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்லவனை நீங்கள் திரும்ப தேடி கண்டுபிடிக்க போகிறதும் இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை. நல்லவர்கள்லாம் நாட்டில் இப்படி தான் தொலைச்சிட்டு அவன் செத்ததுக்கப்புறம் வயிறு வாயாக அடிச்சுக்கிட்டு அப்புறமேல போய் சிலைக்கு மாலை போடுறது, போய் காலில் போய் பூ போடுறது, அதுக்கப்புறம் நீங்கள் போட்டால் என்ன போடாட்டி என்ன, இருக்கும்போது நல்லவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க.
காமராஜரை தோக்கடிச்சது தான் தமிழ்நாடு செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. காமராஜருக்கு நாம் செய்த துரோகம். நல்லது செஞ்சால் அவன் வந்து விளங்க மாட்டான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணது அங்கே தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கெல்லாம் நான் எப்படி இருந்தேன்னு தெரில, போன பிறவியில் இருந்தேனா இல்லையான்னு தெரில. ஸோ ஆனால் காமராஜர் கட்டிய பள்ளியில் படித்த மாணவன் நான். அதான் விஷயமே. காமராஜருடைய அவர் கட்டின பள்ளி எங்கள் ஸ்கூலில், குள்ளமுடையான ஸ்கூலில் ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து மராமத்து துறை அமைச்சர் கக்கன், அதுக்கு மராமத்து துறைன்னு ஒரு துறையே இருந்திருக்குது அன்றைக்கி. இன்றைக்கி பொதுப்பணித்துறைக்கு அன்றைக்கி மராமத்து துறை அப்படின்னு பேர் இருந்திருக்கு. இன்றைக்கும் அந்த போர்டு வந்து எங்கள் ஸ்கூலில் இருக்குது, அந்த கல்வெட்டு இருக்குது. மராமத்து துறை அமைச்சர் கக்கன் அவர்கள் திறந்து வைத்த பள்ளி அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் காமராஜர் ஆட்சி காலத்தில் கக்கனால் திறந்து, கக்கன் நேரில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்கார். அந்த பள்ளிக்கூடத்தில் நான் மாணவனாக படிச்சிருக்கிறேன். இதை வந்து ஒவ்வொரு நாள் நான் பெருமையாக நினச்சிக்குவேன். பா, ஒரு புண்ணிய வாங்கையில் திறந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கமே. இன்றைக்கெல்லாம் வந்து ஸ்கூல் திறக்கிறது, காலேஜ் திறக்கிறதுக்கெல்லாம் அதிகமாக பாவம் செய்தவர்களை தான் அழைக்கிறோம். நல்லவங்கெல்லாம் யாரும் கூப்பிட்றதே இல்லை. நிறைய பாவங்கள் செய்தவர்கள் தான் திறப்பு விழாக்கெல்லாம் கூப்பிட்றோம். நல்லவர்கள் திறந்து வைத்தது என்றும் வீண் போகாது. நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் காமராஜர் கட்டிய பள்ளியில் படித்த மாணவர்களின் குழந்தைகள் தான் இன்றைக்கி வந்து ஃபாரின் போய் சம்பாதிக்கிறது, வெளிநாடு போய் சம்பாதிக்கிறது, ஆஹா ஓஹோ இன்னைக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாருமே. இது நெல்லை கண்ணன் தான் காமராஜரை பற்றி நிறைய பேசுவார். அவர் தான் சொல்லுவார், புழைக்க தெரியாதவன் அந்தாலும் நிறைய பேசுவார் நெல்லை கண்ணன். அந்தாலும் பேசி பேசி அந்தாலும் செத்து போயிட்டார். இதில் ஒரு முறை வந்து இந்த இவருக்கு மெடிக்கல் ஷீட்டுக்கு வந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ மெடிக்கல் சீட்லாம் வந்து இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு தெரில. பட் ஆனால் அப்போ எப்படி போகும்னா, ஒரு டீம் ஒன்று கூடி முடிவு பண்ணி யார் கொடுக்கலாம் யார் கொடுக்க வேண்டாம், முதலமைச்சர் கோட்டா அப்படின்னு ஒரு 10 சீட் இருந்திருக்குது. இவர் வந்து துறை அதிகாரிகள்லாம் கூப்பிடுவார், நல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போயிருக்காரு. போன உடனே பிஏவை கூப்பிட்ருக்காரு. பிஏவை கூப்பிட்டு அப்படியே எடுத்து இதை எடுத்து வச்சு, இதை எடுத்து இங்கே வை, இதை எடுத்து இங்கே வை, இதை எடுத்து இங்கே வை, இதை ஓகே பண்ணிக்க, இதை ஓகே பண்ணிக்க அப்படின்னு பண்ணிவிட்டு 10 பேப்பர் எடுத்து கொடுத்துட்டு 10 நிமிஷம் வெளியே வந்துட்டாராம். அந்த துறை ஐஏஎஸ் கேட்டிருப்பார் போல இருக்குது, அது எப்படிங்க 10 நிமிஷத்தில் 100 அப்ளிகேஷனில் 10 அப்ளிகேஷன் எடுத்தீங்கன்னு. இப்போ சொன்னாரா, பெற்றோர் கையொப்பம்னு எந்த இடத்தெல்லாம் ரேகை வச்சிருக்கானோ அவனெல்லாம் செலக்ட் பண்ணிட்டான் அப்படின்னாராம். ஏங்கய்யா அப்படின்னா, ஒரு கை நாட்டு ஒருத்தன் தான் பையனை டாக்டருக்கு படிக்கிற அளவு கொண்டு வந்திருக்கான்னா அவன் எத்தனை கஷ்டப்பட்டிருப்பான். வயித்தை கட்டி வாயை கட்டி எப்படி அவனை படிக்கிறதுக்கு கொண்டு வந்திருப்பான். அவன் புள்ள டாக்டராக இருந்துட்டு போட்டும்யா அப்படின்னு. இது வந்து இது சாதாரணப்பட்ட வேலை இல்லை. இது சாதாரண, அதாவது ஆளுமை திறன், ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஒரு மேடையில் காமராஜரை ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நிறுத்துன்ன கக்கனை பற்றி பேசுங்கய்யா.
பொண்டாட்டி புள்ளையோடு இருந்து ஒழுக்கமாக இருக்கான், அவனை பற்றி பேசுங்க. பொண்டாட்டி புள்ளை இல்லாதவன் ஒழுக்கமாக இருக்கிறதுல பெரிய பிரச்சனையே கிடையாது. எனக்கு எந்த தேவையுமே கிடையாது, எனக்கு பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு. ஆனால் கக்கன் பொண்டாட்டி புள்ளையோடு இருக்கான், அவன் ஒழுக்கமாக இருக்கான், அவனை பற்றி பேசுங்கய்யா அப்படின்னாராம். தன் அமைச்சரவையில் முத்துக்களையும் தன் அமைச்சரவையில் அடுத்த யோக்கியர்களையும் வைத்திருந்தவர் காமராஜர். அதில் வந்து கக்கன் எடுத்துங்க, பக்தவச்சலத்தை எடுத்துங்க, சுப்பிரமணியத்தை எடுத்துங்க, யாரை வேணால் எடுத்துங்க. அன்றைக்கி ஏன்னா 9-10 மினிஸ்டர்ஸ் தான். அவ்வளவு அருமையாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து இத்தனை அணைகள் கட்டி இதில் 10 மில்லு கட்டணும் அப்படின்னு சொல்லி 10 தொழில் நிறுவனம் அமைக்கிறாங்க. அதில் வந்து 10 பஞ்சாலைகள் ஏதோ மில்லு ஏதோ கட்டுறாங்க. அந்த நிறுவனம் வந்து சொல்லுது, ஐயா உங்களுக்கு 10% கமிஷன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ 10 மில்லு கட்டினா 10 மில்லுக்கும் 10 10% 100%, 16வது ஒரு மில்லு கட்டிடு அப்படின்னு சொல்லி கட்டினவர் காமராஜர். காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் மேட்டூர் அனல் மின் நிலையம் வந்தது. நீங்கள் எத்தனை அனல் மின் நிலையங்கள், எத்தனை துணை மின் நிலையங்கள், எப்படி ஒரு ஆள் இத்தனை டேம் கட்ட முடியும், எப்படி இத்தனை ஒரு தடுப்பணை கட்ட முடியும், எப்படி அதாவது ஒரு படிக்காத ஒரு நபர் எப்படி இதெல்லாம் செஞ்சார் அப்படின்னா அந்த ஆளுமை திறனுக்கு காமராஜர் தான் உதாரணம். இன்னைய வரைக்கும் காமராஜர் கட்டின டேமை தூர்வார கூட முடியாமல் துடிச்சுக்கிட்டு இருக்கமே தவிர புதுசாக நம்ம எதையும் கழட்டி இல்லை தமிழ்நாட்டில். அவருக்கு அப்புறம் பெருசாக ஒன்றும் யாரும் எதுங்க வந்து கழட்டலைங்க. எல்லாமே காமராஜர் பண்ணி வச்சுட்டு போனாதான். அவர் கட்டிய பள்ளி அன்னைக்கு சாமி, அன்னைக்கு வந்து இலவச சோறு நினச்சி பாருங்க. அன்னைக்கு வறுமையால் குழந்தைகள் பள்ளிக்கு போகாத காலத்தில் அவன் வறுமையை நீங்கிறதுக்காக சோறு. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்குலாம் தமிழ்நாட்டில் எல்லாரும் வளர்ந்துட்டோம். சோறு இல்லாத நிலைமையெல்லாம் பெருசாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி தெரில. சிரமப்படுறவங்க இருக்கிறாங்க. பட்டு சாப்பாடு இல்லாமல் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் குறைஞ்சிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறார்களை நீங்கள் வந்து இப்போ சோறு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு அதை அவங்கள படிக்க வச்சு அவருடைய கனவு திட்டம் பாருங்கள். 2020 விஷன்லாம் போட்டோம், அப்புறம் 2025 விஷன்லாம் போட்டோம், ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அவருடைய கனவு திட்டம் பாருங்கள், இவன் படிச்சுட்டான்னா இவன் பையனை அவன் படிக்க வச்சிருவான், அவன் பையன் படிச்சுட்டான் அவன் சந்ததி வளர்ந்துக்கும்னு. ஒரு வீட்டில் ஒருத்தன் படிச்சுட்டான்னா அதுக்கப்புறம் அந்த குடும்பம் உருட்டுரும்னு அப்படின்னார். அப்புறம் இதை எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் வந்து காமராஜருடைய அந்த ஆளுமை திறனை, அவருடைய ஆட்சி அதிகாரங்களை, அவருடைய மனித நேயத்தை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதான் விஷயம். நீங்கள் வந்து சாராயம் காய்ச்சின ஒரு அம்மா வந்து சாராயம் காய்ச்சிட்டாங்கன்னு புருஷனை போலீஸில் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. வந்து இந்த அம்மா வந்து காலில் விழுந்து அழுகுது, ஐயா கை குழந்தைய வச்சுருக்கேன்யா, எப்படியாவது என்னை விட்டுருங்கய்யா அப்படின்னு கதறுது. முதல்ல வெளியில் போனேன்.
உன் புருஷனை வெளியில் விட்டா 100 பேர்த்த தாலி அறுத்துருவான், நீ ஒரு ஆள் கஷ்டப்பட்டால் அது ஒன்றும் பெரிய இது இல்லை, சாராயம் காய்ச்சினா தெரிஞ்சுனா அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கஷ்டப்படு போன்னு அப்படின்னு அனுப்பிச்சிடுவார். கல் நெஞ்சக்காரர். என்னை பொறுத்தவரைக்கும் காமராஜர் மிகப்பெரிய கல் நெஞ்சக்காரன், சாதாரணப்பட்ட ஆள்லாம் கிடையாது. இல்லைன்னா ஒருத்தன் தன் ஆசா பாசங்களை எல்லாம் அடக்கி கொண்டு நீங்கள் இவ்வளோ பெரிய இடத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க முடியுமா? அவர் மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, காமராஜர் மேலே காமராஜர் அதை செய்தார் இதை செய்தார் குற்றச்சாட்டு ஏதாவது இருக்கா? கிடையாது, வைக்க முடியாது. காமராஜரை அயோக்கியன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே யோக்கியர்கள் யாரும் இல்லை, அதான் விஷயமே. ஆனால் அநியாயமாக அவர் வந்து இந்த நாட்டுக்கு பயன்படாமல் போயிட்டாரியா. அவர் மட்டும் இந்தியாவுக்கு பிரதமராக இருந்திருந்தாருன்னா நினச்சி பாருங்கள், லால் பகதூர் சாஸ்திரியை இந்திய பிரதமராக்கியது காமராஜர் தான். அதே அவரை பற்றி பேசினா ரொம்ப டென்ஷனாக வரும். நல்ல கணவன் இப்படி தான் டென்ஷன் ஆவார். ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப ஆதங்கம் ஜாஸ்தி. இந்த ஆள்லாம் இப்படி வீணாக போயிட்டோமே, இந்த ஆளை விட்டுட்டோமே, ஒருவேளை இந்த ஆள் இந்தியாவுக்கு பிரதமராக இருந்தாருன்னா நினச்சி பாருங்கள், தமிழ்நாடு அடைந்த வளர்ச்சி. அப்போ இந்தியாவுக்கு பிரதமராக இருந்தாருன்னா இந்தியா எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கும் அப்படிங்கிறத. என் வீட்டில் எங்கள் அக்கா நாங்கள் 2 பேருமே காமராஜர் கட்டின பள்ளிக்கூடத்தில், இலவச பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். குளமுடையானூர் ஸ்கூலில் தான் படித்தேன். அவங்க போட்ட சாப்பாடு தான் சாப்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொருத்தன் இந்த மாதிரி படித்து வந்திருப்பான்ல, படித்து வந்து இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்கு பயன்படுறான்ல. இந்த விதையை விதைச்சது இந்த சிவாஜிக்கு சொல்லுவார்ல, நான் இன்றைக்கி விதை விதைக்கிறேன், நாளைக்கு வந்து உன் மகன் பழம் சாப்பிடுவான், ஆனால் விதை நான் போட்டது அப்படிம்பார் சிவாஜி. தேவர் மகனில் ஒரு சீன் வச்சுருப்பார் கமலஹாசன். அந்த மாதிரி விதை காமராஜர் போட்டது. 1000 உதாரணங்கள் சொல்லலாம். எல்லாமே நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியாது. திண்டுக்கல்லேருந்து வந்து இவர்கிட்ட ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி நாங்கள் வந்து தொழில் பண்ண போகிறோம் அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறாரு, திண்டுக்கல்லில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் கூப்பிட்டு கேட்குறாரு, அந்த ஊரில் கரண்டெல்லாம் எப்படியா இருக்குது, எப்படி வசதி என்ன என்ன, யா இத்தனை கிராமத்துக்கு கரண்ட்டே இல்லையா அப்படின்னு. திண்டுக்கல்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் கிராமம் தள்ளி உள்ளுக்குள்ளே லேண்டு கொடுத்துட்றாரு காமராஜர். இப்போ அவங்களுக்கு வேறு வழி இல்லை, லேண்டு கிடச்சிருச்சு, அப்புறம் ஃபேக்ட்ரி போட்டு தான் ஆகணும், எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த திண்டுக்கல்ல இருந்த நபர் வந்து கேட்குறாரு, ஐயா திண்டுக்கல்லையே எவ்வளோ இடம் கிடக்குதே, எதுக்கு ஏன் 15 கிலோமீட்டர் தள்ளி நீங்கள் கொண்டு போய் அந்த கிராமத்தில் கொண்டே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. இப்போது அவன் ஃபேக்ட்ரி நடத்தணும்னா கரண்ட்டு வேணும்னு, இப்போ திண்டுக்கல்ல இருந்து அவன் ஃபேக்ட்ரி வரைக்கும் அவனே கம்பம் போட்டு கரண்ட்டு கொண்டு போயிடுவான்னு, அதில் அந்த 15 கிராமத்துக்கு நம்ம கரண்ட்டு கொடுத்துருவோம்னு நினச்சி பாருங்க. யார் யா நீ எல்லாம் எப்படி சிந்திச்ச? இது எப்படி இது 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 எப்படி நடந்தது, நீ எப்படி இதை சிந்திச்ச? யோசனை பண்ணி பாருங்க. அதில் எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன கொடுப்பாங்க, நான் அதில் எவ்வளோ கமிஷன் அடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த 15 கிராமத்துக்கு நான் கரண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறக்கு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? உனக்குலாம் ஆசையே கிடையாதா? உனக்கெல்லாம் வந்து இதில் ஊழல் பண்ணலாம், அதில் ரோடு போட்டால் எவ்வளோ அடிக்கலாம், ஸ்கூல் கட்டினா அதில் எவ்வளோ எடுத்துக்கலாம், எப்படி சாராய கடை நடத்துறது, இப்படியெல்லாம் உனக்கு தோணவே இல்லையா?
எப்படி இந்த மண்டைக்குள்ளெல்லாம் தோணாமே போச்சு? சாகிற வரைக்கும் மது விலக்கு வச்சுருந்தார் அந்த ஆள். சாகிற வரைக்கும் மது விலக்கு வச்சுருந்தார். எவங்க வேணால் போய் குடிச்சிங்க. பாண்டிச்சேரியில் மது விலக்கு கிடையாது. பாண்டிச்சேரியில் காமராஜருங்க ஆட்சியில் இருக்கும்போது பாண்டிச்சேரியில் மது விலக்கு கிடையாது. அங்கே நீங்கள் எப்போ வேணால் போய் குடிச்சிக்கலாம். ஆனால் குடிச்சிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது. இதுதான் விஷயம். அப்போ தமிழ்நாட்டில் அந்த ஆள் சாகிற வரைக்கும் மது விலக்கு இருந்தது. அந்த ஆள் செத்தார். அதோட காங்கிரஸ் கட்சி செத்தே போச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியும் இல்லை, காங்கிரஸ் கட்சிங்க ஆட்சிக்கும் வரல. அதன் பிறகு காமராஜரை போல் ஒரு மனிதனை காங்கிரஸ் கட்சி தேடவும் இல்லை, உருவாக்கவும் இல்லை. ஒருவேளை யாராவது வந்திருந்தா கூட அவர்களை தக்க வைத்துக் கொள்ளவும் இல்லை. தயவு செஞ்சு இந்த வாழும் காமராஜரை யாரும் எங்கேயும் போஸ்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டிடாதீங்க, சரியா? ஒட்டினீங்கன்னா அது வேற மாதிரியான விளைவுகள்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. நானே அதுக்கு எதிராக ஒரு போஸ்ட் அடித்து அங்கே ஒட்டிடுவேன். அதனால் தயவு செஞ்சு வாழும் காமராஜரேன்னு தயவு செஞ்சு யாருக்குமே போஸ்ட் அடிக்காதீங்க. அந்த தகுதி எனக்கு தெரிஞ்சு எனக்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. அந்த மாதிரிலாம் யாரும் அடித்து உங்களை நீங்களே அசிங்கப்படுத்தாதீங்க, காமராஜரை அசிங்கப்படுத்தாதீங்க. இன்னொன்று, காமராஜரை நாடாருங்கிற ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு வராதீங்க. அவர் வந்து நாடார்களுக்காக மட்டும்தான் உழைச்சாரா என்ன? அவர் எந்த இடத்துலையே வந்து நாடார்களுக்காகத்தான் நான் பள்ளிக்கூடம் கட்டினேன், நாடார்களுக்காகத்தான் நான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காக உழைச்ச ஒருத்தனை ஏன் கொண்டு போய் ஜாதியில் கொண்டு கொண்டு திரும்ப திரும்ப சிக்க வைக்கிறீங்க? ஒவ்வொரு ஜாதியிலையும் யாரோ ஒரு மனிதனுங்க வந்து இந்த சமுதாயம் நல்லா இருக்கிறதுக்காக போராடி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாதி முத்திரையை குத்தி அந்த ஜாதி முத்திரையிலேயே கொண்டு போய் உட்கார வைக்காதீங்க. அது நல்ல விஷயம் இல்லை. இன்றைக்கி அரசு, அதாவது அரசியலில் அல்லது ஊழல் பண்ணாத ஏதாவது ஒருத்தரை தேடி பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் உலக லெவலில் தேட முடியாது போல தெரியுது. உலகத்தில் ஊழல் செய்யாத அரசியல்வாதியை தேடவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு அவர் நினச்சிருந்தா அன்னைக்கு அவர் பிரதமராக இருக்கலாம். ஆனால் லால் பகதூர் சாஸ்திரி தான் இதுக்கு சரியாக வருவாப்புல அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க, ஆளே ரொம்ப உயரம் குறைவான ஆள். ஆனால் அவரை நம்பி இந்தியாவையே ஒப்படைச்சார. அப்போ காமராஜருக்கு என்ன அறிவு இருந்திருக்கணும் இல்லையா? இந்திரா காந்தி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை ரெனிவேட் பண்ணதே காமராஜர் தான். நேரு இறந்த பிறகு இந்திரா காந்தி குடியிருப்பதற்கு வீடு கிடையாது. அவர்களுக்கு எம்பி ஆக்குனா எம்பி கோட்டாவில் ஒரு வீடு கிடைக்குமேன்னு தான் காமராஜர் அவங்களை எம்பியாவே கொண்டு வந்தார். அதன் பிறகு அவர்களை ஆதரித்தார். அந்த அம்மா வந்து அந்த அம்மா தான் பழி வாங்குறதுக்கு ஆரம்பிச்சது. அப்புறம் தமிழர்கள்லாம் சேர்ந்து அதை முடிச்சு விட்டோம். எப்போவுமே நம்ம வந்து நீங்கள் நல்லா கவனிங்க, சிற்றரசர்களாக இருந்தபோது வெள்ளைக்காரனுக்கு போட்டு கொடுத்ததும் நம்ம ஆளுக்கு தான், கூட இருக்கிறவங்க தான். நீங்கள் வாஞ்சிநாதன்லேருந்து நீங்கள் மருது சகோதரர்லேருந்து அத்தனை பேர்த்தையும் போட்டு விட்டது நம்ம ஆளுங்க கூட இருந்தவங்க தான். தமிழனை தவிர தமிழனுக்கு வேறு எதிரியே கிடையாது. நீங்கள் வந்து காமராஜர் பிரதமர் ஆகிறதா, நாங்கள் எம்எல்ஏ இருக்க விட மாட்டோம், அப்புறம் எங்கே அப்படின்னு. உண்மையிலேயே நான் அதை எத்தனை முறை அந்த வருத்தத்தை பதிவு செய்கிறது அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் வந்து சொந்த அம்மாவை மெட்ராஸ்க்கு விடாமல் வச்சுருந்தார்.
அம்மா வந்து இவர் போய் அம்மா அக்கா கூட இருக்காங்க, அம்மாவை போய் பார்த்துக்கலாம், அக்காவை இவர் போய் பார்த்துக்கலாம். ஆனால் இவரை பார்க்குறக்கு இவங்க அம்மாவுக்கு அனுமதி கிடையாது சென்னைக்கு வர்றதுக்கு. ஏன்னா அம்மா வந்தான்னா 10 பேர்த்த கூட்டிகிட்டு வருவான்னு, அந்த 10 பேர் வந்து என்கிட்ட ஏதாவது கேட்பான்னு, அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு, எதுக்கு இதெல்லாம்? அங்கிட்டு போகும்போது அவளை பார்த்துக்கலாம், அவ்வளோதான். காமராஜரை போல நல்ல மனிதர்கள் இந்த பூமிக்கு மீண்டும் வர வேண்டும். அவர்கள் இந்த மக்களை ஆள வேண்டும். மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். காமராஜருடைய பிறந்த நாளில், இந்த கல்வி வளர்ச்சி நாளில் எல்லோரும் நல்லபடியாக படித்து உங்கள் குழந்தைகளுக்கு காமராஜர்களை ஊட்டுங்கள். எதிர்காலத்தில் அவனே காமராஜராக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.